Hi hello viewers, welcome to Nachathra Tamil channel. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அலர்ட்டாக வரும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சூப்பரான vlog வந்து பார்க்க போகிறோம். ஒன் டே டூர், அதாவது ஒன் டே வந்து டிவோஷ்னல் டூர் வந்து நான் நிறையா போட்டுட்டு வரேன். நிறையா பேர் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறையா பேர் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஒன் டேயில் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான கோவில்லாம் நம்ம வந்து பார்க்க போகிறோம். முக்கியமான ஒரு கோவிலை பற்றி நான் வந்து பதிவில் வந்து சொல்கிறேன். மறக்காமல் வீடியோஸ் ஃபுல்லும் வந்து பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா என்ன மாதிரி காஸ்டியூம் அப்படின்னா ஒரு சாஃப்ட் சில்க் க்ரே, இது வந்து ஒரு யானை கலர் saree. So யானை கலரில் பிங்க் பார்டர் வச்ச சாரீக்கு இதே மாதிரி வந்து அந்த பிங்க்கில் வந்து லைட்டாக அங்கங்கே வந்து ஆரி ஒர்க் மாதிரி அந்த லேஸ் மாதிரி வச்சு ஒர்க் பண்ணி ஒரு சிம்பிளான ப்ளவுஸ், கை பேட்டர்ன் மட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த வாட்டி வந்து ஸ்டிச் பண்ணி ட்ரை பண்ணேன். ரொம்பவே நல்லா இருந்ததுன்னு அந்த கோவிலில் நான் நிற்கும் போது நிறையா பேர் வந்து சாரீ சூப்பராக இருக்குது, எங்கே வாங்கினீங்க என்னெல்லாம் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதே மாதிரி நெக்லஸ் வந்து இந்த ஜுவல்லரி வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஜுவல்லரியும் வந்து ஸ்ருதி பொட்டிக்கில் தான் வந்து வாங்கினது. ஸோ எல்லாமே வந்து வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கில் வந்து நான் வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எர்லி மார்னிங் ஒரு ஹாலிடேயில் எர்லி மார்னிங் 7:30க்கு வந்து வீட்லேருந்து வந்து கேப் புக் பண்ணி வந்து கிளம்பியாச்சு. ஸோ டேரெக்டாக நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னாக்கா காஞ்சிபுரம் போகிறோங்க. காஞ்சிபுரம் போகிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து தென்னாங்கூருக்கு வந்து புக் பண்ணி நேராக thennangur panduranga கோயிலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் போக போகிறோம். ஸோ தென்னாங்கூர் கோயிலை பற்றி நிறையா பேருக்கு தெரியும். பாண்டுரங்கன் ருக்மணி தாயார் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக எப்படி வந்து நார்த்தில் வந்து இருக்குமோ அதே மாதிரி பிரம்மாண்டமாக வந்து வீட்டிருப்பாங்க. ரொம்பவே அழகாக இருக்கும். நான் கிட்டத்தட்ட ஒரு 5 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தது. முன்னெல்லாம் வந்து நிறைய வாட்டி இப்போ வந்து போவேன். இப்போ வந்து 5 இயர்ஸாக ஏன்னு தெரில போகவே இல்லை. ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 3 ஹவர்ஸ் ட்ராவல், ஒரு 10 o'clock 7:30க்கு ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட 10:30 ஆகிடுச்சு. நான் ரீச் ஆகிறதுக்கே வந்து 10:30 ஆகிடுச்சு. கொஞ்சம் டிராஃபிக் வந்து இருந்துச்சு. அன்றைக்கி முகூர்த்த நாளுங்கிறதுனால ரொம்பவே வந்து டிராஃபிக் வந்து இருந்துச்சு. கோவில்லையும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டம் வந்து இருந்துக்கிட்டே தாங்க இருந்துச்சு. ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா முன்னெல்லாம் வந்து கோவிலில் வந்து அந்தளவு தென்னாங்கூர் கோவிலில் வந்து கூட்டம் இருக்காது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த கோவிலுக்கு போனாலும் கூட்டம் இருக்குது, க்யூவில் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. முக்கியமாக வந்து ஆந்திராலேருந்து நிறையா பேர், இது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். ஆந்திராலேருந்து நிறையா பேர் வந்து நம்ம தமிழ்நாட்டில் உள்ள கோவிலோட அருமையெல்லாம் வந்து தெரிஞ்சு கோவிலுக்கு வந்து வராங்க. அதில் வந்து தென்னாங்கூரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆந்திரா பீப்புள்ஸ் வந்து வந்திருந்தாங்க. நிறைய கூட்டம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு 10:30 போல் வந்து நம்ம போனோம். கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் உட்கார வச்சாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்ததுங்க. உங்களுக்கு இந்த இதில் வந்து கொஞ்சம் லைட்டாக தெரிஞ்சிருக்கலாம். பிங்க் கலர் ட்ரெஸ்ஸில் ராஜஸ்தானில் ராஜா அலங்காரம் எப்படி பண்ணுவாங்களோ அதே மாதிரி ராஜாக்கள் அந்த ஜோதா அக்பர்லாம் பார்த்திங்கன்னா அந்த தலையில் வச்சுருப்பாங்க இல்லையா, அதை மாதிரி கிரீடம் வச்சு அழகாக ரெண்டு பேருக்கும் அழகாக வாளோட ரொம்ப ரொம்ப அழகாக அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஆனால் அன்றைக்கி பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தாருங்க. கிருஷ்ணரும் ராதையும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகு, கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. அந்த அவ்வளோ அழகாக ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்க. ட்ரெஸ்ஸப் ரொம்ப அழகாக இருந்தது. பண்ணிவிட்டு வைகாசி மாதம் இல்லையா, பாலபிஷேகம் வியாழக்கிழமை அன்றைக்கி பண்ணுறதா சொன்னாங்க. அதுக்கு நம்மளால் முடிஞ்ச நன்கொடை இது வந்து கொடுத்துட்டு கொஞ்சம் அப்படியே கோவிலே வந்து உட்காந்துட்டு, ஆனால் 10:30 மணிக்கெலாம் சரியான வெயிலுங்க. நான் போன அன்றைக்கி பார்த்திங்கன்னா பயங்கர வெயில், முடியல. பட்டு கோவில்லாம் இருந்துட்டு ரொம்ப அந்த ஃபோட்டோஸ்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு ரொம்பவே அழகாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே க்ளீன் அண்ட் நீட்டாக ரொம்பவே அழகாக வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அங்கே போயிட்டு எழுத்தாப்புலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிவன் கோவில், மீனாட்சி சுந்தரேஸ்வர் கோவில் வந்து இருக்குது. அந்த கோயிலும் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம தென்னாங்கூர்லேருந்து ஸ்ட்ரைட்டாக வந்து காஞ்சிபுரம் வந்து போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி போனோம். காஞ்சிபுரத்தில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கிட்டத்தட்ட ஒரு 1 hour வந்து ட்ராவல் பண்ணி நம்ம காஞ்சிபுரம் கிட்டத்தட்ட 45 to 1 hour ஆகிடுது. ஏன்னா டிராஃபிக் கொஞ்சம் ரோடெலாம் வந்து கொஞ்சம் டிராஃபிக்காக தான் இருந்தது அன்றைக்கி முகூர்த்தம் அப்படிங்கிறதுனால. ஸோ 10:45க்கு கிளம்பி நம்ம 11:45 11:50 கூட ஆகிடுச்சு. நான் ரீச் ஆகிறதுக்கே, காஞ்சிபுரம் போய் ரீச் ஆகிறதுக்கே கிட்டத்தட்ட அந்த 11:50 ஆகிடுச்சு. கரெக்டாக வந்து அந்த காஞ்சிபுரம் கோவிலில் வந்து 12 மணிக்கு மேலே வந்து விட மாட்டாங்க. 12 மணிக்கு மேலே அபிஷேகம் ஆரம்பிச்சிடும். 12 to 1 வந்து திரை போட்டுருவாங்க. அங்கே வந்து கூட்டம் வந்து 1 மணி நேரம் நம்ம நின்னே ஆகணும். ஸோ 1 மணிக்கு அதுக்கப்புறம் வந்து கோவிலில் உள்ளேயே வேற விட மாட்டாங்க. நாங்கள் போகும்போது கிட்டத்தட்ட 12 ஆயிடுச்சு. 12 மணிக்கு பார்த்திங்கன்னா பயங்கரம் எக்கச்சக்க க்யூங்க. இப்போல்லாம் காஞ்சிபுரம் கோயிலுக்கு போனால் கிட்டத்தட்ட ஒரு 2 ஹவர்ஸாவது ஸ்பெண்ட் பண்ணால் தான் அம்மனை வந்து பார்க்க முடியுது. முன்னாடியே பார்த்திங்கன்னா ஒரு 10-15 நிமிஷத்துலேயே வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையும் சுத்தம் பயங்கர கூட்டம். அதே மாதிரி இப்போ வந்து காஞ்சிபுரம் பார்த்திங்கனாக்கா அவ்வளோ கூட்டமாக இருக்குது. கிட்டத்தட்ட 1.5 hours time spend பண்ணி செம்ம தரிசனங்க. ரொம்ப ரொம்ப அழகான தரிசனம். அவ்வளோ அழகாக இருந்தாங்க அம்மன் அன்னைக்கு. தங்க கவசம் வந்து முகூர்த்த நாள் இல்லையா, தங்க கவசம் போட்டு பட்டுப்புடவை மஞ்சள் கலரில் க்ரீன் கலர் பார்டர் போட்ட பட்டு புடவையில் அவ்வளோ அழகுங்க. இவ்வளோ வருஷம் நான் போய் பார்த்துருக்கேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் பார்த்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்ணுக்குள்ளேயே இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நிம்மதியான ஒரு தரிசனம். புடவை வாங்கி எடுத்துகிட்டு போயிருந்தேன். புடவையும் கொடுத்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து ஹோட்டலில் வந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப நாளாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்ட ஒரு கோவிலுக்கு தான் வந்து போனேன். அது வந்து பார்த்திங்கன்னா ராஜகுபேர ஆலயம். இந்த கோவிலை பற்றி நல்லா கேளுங்க. ரொம்ப ரொம்ப அழகான கோவில் கட்டியிருக்காங்க. இந்த கோவில் வந்து பார்த்திங்கனாக்க உள்ளுக்குள்ளே போன உடனே விநாயகர், அகத்தியர், இந்த மாதிரி நிறைய கோவில் ஃபுல்லுமே சித்தர்கள் வந்து நிறைய சிலைகள் வந்து நிறுவியிருக்காங்க. அவ்வளோ ஒரு அட்டகாசமான அழகான வாழ்க்கையில் நமக்கு எவ்வளோ பெரிய கஷ்டங்கள் இருந்தாலும் வறுமை இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா நிச்சயமாக வாழ்க்கையில் முன்னேற்றம் வந்து உண்டாகும், வறுமை நீங்கும், செல்வம் பெருகும். அப்படிப்பட்ட கோவில் இந்த கோவில். இந்த கோவிலில் வந்து என்ன அப்படின்னாக்கா ஒரு சிறப்பு அர்ச்சனை அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஒன்று சொன்னாங்கங்க. நம்ம ஃபஸ்ட்டு கடகடன்னு தரிசனம் பார்க்க போயிட்டோம். கோவிலை பார்த்துட்டு வந்தால் போதும் தான் போனோம். அங்கே போய் விசாரிக்கும் போது அர்ச்சனை பண்ணலாம் அப்படின்னு விசாரிக்கும் போது சிறப்பு அர்ச்சனைன்னு ஒன்று இருக்குது, அது நீங்கள் உங்கள் கையாலேயே பண்ணலாம், பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. 500 ரூபாய் பணம் கட்டினா 5 பேர் வரைக்கும் போக முடியும்.
நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலியில் போனீங்கன்னா 500 ரூபா பணம் கட்டி வாங்கினீங்கன்னா உங்கள் ஃபேமிலிலேருந்து 5 பேர் வந்து அந்த அர்ச்சனை பண்ண முடியும். ஃபஸ்ட்டு அகத்தியருக்கு ஒரு மூலிகை பொடி தராங்க. அந்த மூலிகை பொடினால் வேண்டிக்கிட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளே தீபாராதனை காட்டலாம். அதுக்கப்புறம் சிவன், பார்வதி, மகாவிஷ்ணு, மகாலட்சுமி, அதுக்கப்புறம் பிரம்மா, சரஸ்வதியோடு இருக்கிற மாதிரி சிலைகள் இருக்குது. அங்கே மஞ்சளால் நம்ம அர்ச்சனை பண்ணி தீபாராதனை காட்டலாம். மூணாவதாக ஒரு பையில் அவங்களே காசும் தராங்க. மகாலட்சுமி தாயாருக்கு காசு போட்டு அங்கேயும் தீபாராதனை காட்டலாம். நான்காவது உச்சிஷ்ட கணபதி, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான செல்வம் கொடுக்குற கணபதி, அங்கே தேங்காய் வாங்கி கொடுத்து தேங்காய் உடைக்க சொல்கிறாங்க. நாலாவதாக முருகன் இங்கே வந்து பணப்பையோடு இருக்கிறது ரொம்ப விசேஷமாக இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு அந்த இலை மாதிரி ஒன்று தராங்க. அந்த இலையில நமக்கு வேண்டிய ஆசையை எழுதி அந்த இலை முருகன்கிட்ட வேண்டி நம்ம போடும்போது அவங்க அந்த அந்த வாரத்தில் 2 நாளோ 3 நாளோ வியாழக்கிழமையில செவ்வாய் ஓரை அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தினத்தில் வந்து அங்கே விசேஷ பூஜை வந்து பண்ணுறாங்க அந்த இலையை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா ஆறாவதாக குபேரன் பாதம் வந்து வச்சுருக்காங்க. அங்கே வந்து புனிதமான தண்ணி வந்து இருக்குது. அந்த தண்ணியை கொடுக்குறாங்க. நம்மளே பாதத்தை வந்து பூஜை பண்ணுறதுக்கான ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு வந்து நடக்குது. அதையும் முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து நம்ம ருத்ராட்சம் கொடுக்குறாங்க. அந்த ருத்ராட்சத்தால் நம்ம வந்து அர்ச்சனை பண்ணுறோம். கிட்டத்தட்ட ஒரு 7 இடங்களில் நம்ம கையாலேயே நம்ம வேண்டினது நடக்கணுங்கிறதுக்காக வேண்டிட்டு இறுதியாக குபேரர் அவ்வளோ அழகுங்க. இது வரைக்கும் இவ்வளோ அழகாக நான் பார்த்ததே இல்லை. அவ்வளோ தெய்வீக கலர்னு சொல்லுவாங்களே, உண்மையிலே அதுதான். அது வந்து அங்கே பார்க்க முடிஞ்சுது. குபேரனுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மிருத்யுஞ்ச உருவத்தில் சிவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 அடியில் காட்சி தராரு. நம்ம மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 விஷயம் லைஃப்பில் ரொம்ப முக்கியம். ஒன்று வந்து வறுமை நீங்கி காசு பெருகணும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கியம். இது ரெண்டுமே அந்த சன்னதியில் வந்து கிடைக்கிது. குபேரனுக்கு மேலே சிவன் வந்து காட்சி தரது ரொம்ப விசேஷம். குபேரனுக்கு கீழே நிறைய காசு வந்து குவியல் குவியலாக வச்சுருக்காங்க. குபேரனுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தோம். இது வந்து ராஜ குபேரருங்கிறதுனால வடக்கை பார்த்து பெருமாளை பார்த்து வந்து இருக்காங்க. நமக்கு வந்து அர்ச்சனை பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு சிலை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா குபேரர் சிலை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பச்சை கயிறு கொடுக்குறாங்க, ஒரு புனித தீர்த்தம் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பச்சை நிறத்தில் குங்குமம் கொடுக்குறாங்க. எல்லாமே வந்து வடக்கு திசையில் வீட்டில் வச்சு தினமுமே வந்து பாலில் வந்து நைவேத்தியம் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த தீர்த்தத்தை வந்து வீடு ஃபுல்லும் தெளிக்கவும் வந்து சொல்கிறாங்க. உண்மையிலே அவ்வளோ மனசுக்கு திருப்தியாக இருந்தது அந்த கோவிலுக்கு போய் எல்லா சித்தர்களையும் பார்த்து வழிபட்டோம், மனசார வந்து வழிபட்டோம். அதுக்கப்புறம் நம்ம கையாலே அர்ச்சனை பண்ணது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக நான் வந்து ஃபீல் பண்ணேன். ரொம்ப வந்து வீடியோஸ் அந்த கோயிலெல்லாம் நம்ம எடுக்கிறதுக்கு வந்து ப்ராஹிபிட்டடாக இருந்ததுனால நம்மளால் எடுக்க முடியல. ஆனால் ஒவ்வொருத்தரும் நிச்சயமாக மனசு வந்து சந்தோஷத்துக்காகவும் நிம்மதிக்காகவும் பண கஷ்டம் தீர்றதுக்கும் இந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லி நான் அன்போடு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.